ஆடு வளர்ப்பை பற்றி, அதுக்கான எப்படி வளர்ப்பது, அது வளர்ப்பு முறையை பற்றி ஒரு விளக்கம்.
இல்லை, நம்ம இந்த ஆடு வளர்ப்பது வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறது ஒரு வகையில வந்து ஒரு ஆடு, ஒரு மாடு, ஒரு 2-3 கோழி, இதெல்லாம் வந்து ஒரு வீட்டில் இருக்கிறவனுக்கு சரி, நான் வீட்டை விட்டு வெளில போக மாட்டேங்கிறவன். ஆனால் ஒரு தொழிலா பண்ணணும் அப்படின்னு சொன்னா வந்து நம்ம சொல்லி கொடுக்குற முறை வேற. ஒரு நிலையான ஆடு கொட்டில் அது வந்து டெய்லி வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அதனால கொட்டகையை சுற்றி உள்பக்கத்துல ஒரு சாய் தளம், ஆடு வந்து தரையில் படுக்க விரும்பாது, கொஞ்சம் உயரமான இடத்துல படுத்துக்க விரும்பும்.
சரிங்கம்மா. ஆ,
அதனால தளம் வந்து சரியா அமைச்சிருக்கும், கொஞ்சம் சரிவா இருக்கும்.
அப்படியா? சரி சரி சரி. அவங்க மதுரையா?
அதாவது அது யூரின் பணம் சிறுநீர் கழிச்சா அப்படியே சரன்னு உள்ள ஓடி வந்துடும்.
விருதுநகர். சரி சரி. கொம்பு அப்படியே கிடைக்கும்.
அது கூட்டி தள்ளுறது வந்து சுலபமா இருக்கும்.
சரிங்கம்மா.
அந்த மேட்டை மட்டும் நீங்க கூட்டினா போதும். பாக்கி பள்ளத்துலலாம் உள்ள பதறு, வைக்கோல், இந்த மாதிரி ஏதாவது உலர்ந்த குப்பைகள் இருந்ததுன்னா அப்படியே அது குடிச்சிரும், அந்த இதெல்லாம் குடிச்சிரும், அது உரமா போயிடும்.
ஆ, சரிங்கம்மா.
ரைட்டா? அதுக்கப்புறம் ஆடு மாடு மேயறதுங்கிறது காலையில ஆடு வந்து விரும்பி மேயிற நேரம், மாலையில வெயிலெல்லாம் ஆடு மேயவே கூடாது. நீங்க வந்து ஒரு 10-20 ஆடு வளர்க்குறீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் நிலம் வந்து ரொம்ப அவசியம். அதுல ஒரு 20 சென்ட் அல்லது 30 சென்ட் கண்டிப்பா நிழல் தரும் மரங்கள் இருக்கணும். அந்த மரங்கள் கோடையில நிழல் தரதா இருக்கணும். நல்ல அந்த நிழல்ல போய் ஆடு படுத்துட்டா போதும், நீங்க ஷெட்டிலே போட வேணாம். ஆட்டு கொட்டகை எக்காரணத்தை மட்டும் காங்கிரீட் தளத்தால அமைக்கவே கூடாது. நீங்க காங்கிரீட் தளமாவும் இருக்கக்கூடாது, தகரமும் இருக்கக்கூடாது. அப்படின்னு தகரம் தான் வேற வழியில் அமைச்சிங்கன்னா மேல் பகுதியில ஓலைகளை இந்த மாதிரி போட்டு அந்த வெப்பம் கொஞ்சம் கூட தாக்கக்கூடாது ஆட்டை. எந்த நேரமும் ஆடு வந்து குளிர்ச்சியை விரும்பும், ஆனா ஈரத்தை விரும்பாது, ஈரத்துல நிக்க விரும்பாது. அதனாலதான் ஆடு உயரமான இடத்துல ஏறி படுத்துக்க விரும்பும். அதே போல ஆடு வந்து மெய்யில மேய ஆசைப்படவே கூடாது. காலையில ஒரு 7, 8 மணி, 9 மணி, 10 மணிக்குள்ள, அடுத்தது சாயந்தரம் 4 மணிக்கு மேல 6 மணி வரைக்கும். சரியா? அப்புறம் வந்து இந்த ஆடுக்கு வந்து கொசுக்கடி சுத்தமா பிடிக்காது. இதெல்லாம் தெரியவே தெரியாது. நம்ம தனியா பிரிஞ்சு மேய்டும். இந்த கிடையாடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த ராமநாதபுரத்து பக்கம் இந்த செம்பளி ஆடெல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா இருப்பாங்க. அது அந்த கொசு தொல்லை தாங்காம வலையெல்லாம் முறிச்சிட்டு ஓடிடும் ரொம்ப தூரத்துக்கு இருட்டுல. இது மாதிரிலாம் நடக்கும். அதனால ஆட்டு ஷெட்டு அடிச்சீங்கன்னா கண்டிப்பா கொசுவலை இருக்கணும், அமைதியா நிம்மதியா படுத்திருக்கணும். அப்புறம் இந்த தழை ஆட்டுக்கு தீவன பயிர் சொல்றாங்க பாருங்க. தீவன பயிர்ல சூபா புல்லு, கல்யாண முருங்கை, இழுவை, நாட்டுக்கருவேல மரங்கள், அப்புறம் அந்த குதிரை மசால், வேலி மசால், சரியா, நரிப்பயிறு, தட்டைப்பயிறு, கோவை கொடி, இந்த மாதிரி ஆடுகள் விரும்பி சாப்பிட்ற நாட்டு ரக மரம் செடிகள் இருக்கணும், கொடிகள் இருக்கணும். இது ஏன்னா இது வந்து நல்ல நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரிக்கும், நல்ல ஆட்டை வந்து நல்லா கொழுக்க வளர்த்து வைக்கும். பால் ஆடுகள் வளர்த்தா கூட நிறைய பால் வரும் அதுல. சரியா? அதனால சுலபமா சீக்கிரம் வளரும். கல்யாண முருங்கை நம்ம சொல்ற நரி பயிறு, தீவன பயிறு, தட்டைப்பயிரெல்லாம் ரொம்ப வேகமா வளரும்.
சரி.
இந்த எக்காரணம் மட்டும் ஆடுகள் சுதந்திரமா சுத்தி திரியறதுக்கு தான் இந்த 20-30 சென்ட் நிழல் தரும் மரங்கள் உள்ள இடம் சின்ன சின்னதா இருக்கணும்.
வீட்டுல
அது உள்ள அதை சுத்தி வரணும். அதுலேயே அங்கங்க பெஞ்சு மாதிரி உயரமா இருக்கணும்.
சரி, அந்த நம்பர் கொடுங்க.
சாப்பிடணும், தூங்கணும், சுத்தி வரணும். அது மாதிரி பொழுதுபோக்கா உல்லாசமா ஆடு இருக்கணும். அதுக்கான சூழல் வடிவமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது தீவனம். காலையில ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம். அடுத்தது சாயந்தரம். காலையில ஒரு தடவை தண்ணி, சாயந்தரம் ஒரு தடவை தண்ணி.
கொஞ்சம்
இடையில ஆடு சுத்திட்டு நிக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த ஆடு மேய்க்கிறது, அலையிறது, அது இது எதுவுமே கிடையாது.
ஆ சரி, இப்போ வாங்கிக்கிறேங்க.
அந்த 2 ஏக்கர்ல ஒரு 20 சென்ட் 10 சென்ட் வந்து நிழல் தரும் மரங்கள் இருக்கணும். அதுக்கு கீழே அங்கங்க சிமெண்ட் தர இருக்கணும். அது சூடு இருக்கக்கூடாது.
கொட்டை
அந்த மாதிரி நிழல் மரங்களா இருக்கணும். அதுல ஆடு அங்க சுத்திட்டு அங்க போய் படுத்துக்கணும். பொழுது போன உடனே கண்டிப்பா ஷெட்டு உள்ள வந்துடணும். ஷெட்டை சுத்தி கண்டிப்பா கொசு வலை அடிச்சிருக்கணும். அதுல ஈரம் இருக்கக்கூடாது. அது படுத்துக்கிற இடம் கீழே அந்த நீங்க குப்பையெல்லாம் டெய்லி ஆட்டு புழுக்கெல்லாம் அள்ளிட்டு நிற்க முடியாது. அதனால கீழே ஒரு அரை அடி ஒரு அடிக்கு இந்த பழைய வைக்கோல், பதறு, இந்த கடலை தோடு, இது மாதிரி அதெல்லாம் கொட்டி பரப்பிட்டீங்கன்னா அப்படியே அதை அள்ளிக்கலாம். மிக அற்புதமான உரம். இந்த தழையை மட்டும் அப்பப்போ கொண்டு வந்து ஆட்டுக்கு கொண்டு வந்து கட்டி வச்சிடணும்.
3058 3058.
ஆடு வந்து அந்த இதை விரும்பி சாப்பிட்டுக்கும்.
ஆமா.
1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் தான் தழை திங்கணும். அடுத்தது தனியாக பிரிச்சிடணும் ஆட்டை. எந்த நேரமும் தழைக்கிட்ட ஆட்டை கட்டி வைக்கக்கூடாது. அது அசை போடுற நேரமும் படுத்திருக்கிற நேரம் தான். இப்போ சரியா தீனி திங்கல ஆடுன்னா பசி தாங்காது, அது சாயந்தரம் சேர்த்து சாப்பிட்ரும். அதனால அது பொழுதுக்கும் ஆடு இருக்க தண்ணி நிறுத்துறது, தண்ணி கிட்ட கட்டி வைக்கிறது, அல்லது நினைச்சப்பெல்லாம் தண்ணி காட்டுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாம ஆளை வேலை வாங்குறது. ஆடு செத்துறாது. காலையில தண்ணி குடிச்சிட்டு திருப்பி சாயந்தரம் குடிச்சா. இது வளர்க்குறவனை வேலை வாங்குற வேலை. காலையில ஒரு தடவை தீனி, காலையில ஒரு தடவை தண்ணி, சாயந்தரம் ஒரு தடவை தீனி, சாயந்தரம் ஒரு தடவை தண்ணி. 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் தீனி. அதை அசை போடுறதுக்கும் சுத்தி வர்றதுக்கும் தான் பாக்கி நேரம். அப்பதான் சுலபமா செரிக்கும், ஆட்டுக்கு நோயே வராது. அப்புறம் இந்த நவீன ரக ஒட்டு ரக இந்த தீவன பயிர்களை விட நம்முடைய பாரம்பரிய தீவன ரகங்கள் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். சரியா? நன்றி, வணக்கம்.